அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே இந்த சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ச தினமும் இந்த அறிக்கையை பாருங்கள் இந்த சேனலில். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கடந்த இரண்டு வார வருடமாக தமிழ்நாடு வானிலை முன்னறிவிப்பு இன்னொரு ரெண்டு சேனல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சேனலில் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு மிக துல்லியமான வானிலை அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் இப்போ வந்து அந்த சேனலை பார்த்தோம்னா லாகின் பண்ண முடியல. அதாவது என்னால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வெதர் சேனலில் பழைய சேனலில் weather report கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்லோட் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா யூடியூப் வந்து இப்போ ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. ஸோ அது வந்து என்ன பிரச்சனை என்னாச்சுன்னு தெரில அந்த சேனலு. ஸோ எல்லாருமே இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தமிழக வானிலை அறிக்கை ஊடகம் எல்லாருமே இந்த சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் தினசரி அறிக்கை கொடுக்கப்படும். உங்களுக்கு தினசரி அறிக்கை கொடுக்கப்படும், மிக துல்லியமான அறிக்கை கொடுக்கப்படும். நாளைக்கு மழை வருமா, நாளான்னைக்கு மழை வருமா போன்ற வானிலை தொடர்பான அனைத்து விவரங்களும் இந்த சேனலை தெரிந்து கொள்ள நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா அந்த சேனலை விட்டுருங்க, அதை வந்து அன்ஸ் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆளுங்களை பெல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம அறிக்கை வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? எல்லாருமே இந்த அறிக்கையை இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பரவலாகும். சில நேரங்களில் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையில் மிக கனமழை கொட்டியிருக்கும். மன்னார் வளைகுடா பகுதியில் இருபது முப்பது சென்டிமீட்டர் மேலே அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மன்னார் வளைகுடா பகுதி மற்றும் பாம்பன், ராமேஸ்வரம், தென்கடலோர பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதியில் மிக அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை பரவலாக இருக்கிறது. எல்லாருமே இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, நான் சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். இப்போ கோடை காலம் வந்தாலே இடி மின்னல் சூறாவளி காற்று அதிகமாக பதிவாகும். இந்த ஆண்டு அதே தான். அதுக்கு நான் தனியாகவே ரிப்போர்ட் வெதர் ரிப்போர்ட் அறிக்கை வந்து கொடுக்குறேன். சூறாவளி காற்று, இடி மின்னல் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அதுக்கும் நான் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறேன் தனியாக. எல்லோரும் அதை பாருங்கள். ஸோ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும், இடி மழையும் அதிகமாக இருக்கும். அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. வட மாவட்டம் குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் சராசரியை விட அதிகமாக மழை பதிவாகும். இந்த ஆண்டு மேற்கு மாவட்டங்களில் சராசரியை விட கோடையில் சராசரி மழை ஒரு பத்து இருபது சென்டிமீட்டர் வச்சுக்கோங்களேன். கோடையில் இவ்வளோ மழை தான் பெய்யணும். தருமபுரியில் கிருஷ்ணகிரியில் ஒரு சராசரி மழை அளவு பார்த்தீங்கன்னா கோடையில் ஒரு இருபது சென்டிமீட்டர் தான் பெய்யணும் அப்படின்னா இந்தாண்டு சராசரியை விட கூடும். அதாவது எப்படின்னா இருபது சென்டிமீட்டர் அப்படின்னா சராசரி, அதை விட இயல்புக்கு அதிகமான இருபத்தஞ்சி முப்பது அப்படி. எனவே அந்த அளவிற்கு மழை இருக்கிறது, கவலைப்படாதீங்க. இயல்புக்கு அதிகமான இடி மின்னலுடன் கனமழை காத்திருக்கிறது. மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக மத்திய மாவட்டங்களும் அதிகமான மழை இருக்குது. எனவே இந்த ஆண்டு ரெயின்ஃபால் பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாகும். மழை அளவுகள், சராசரி மழை அளவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாகவே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்குது. தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர், அதே போல் பாம்பன் பாலம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென் கடலோர மாவட்டங்கள், மதுரை, தேனி, மணப்பாறை, திண்டுக்கல், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, தேனி மாவட்டம் மற்றும் சிவகாசி, தென்காசி, தென் மாவட்டம் முழுவதுமே சராசரியை விட அதிகமான மழை இருக்குது. கோடையில் வெப்பம் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டம் உள்ளே பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆண்டு அதிகமான மதுரையெலாம் நாற்பது டிகிரிக்கு மேலே தொற்றும். மதுரை, சிவகங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா தென் மாவட்ட உள்பகுதியில் அதிகமான வெப்பம் பதிவாகும். அந்த வெப்பத்திற்கு ஏற்ற மழையும் பதிவாகும். எனவே தென் மாவட்டங்கள் அதிகமான வெப்பமும் இருக்கும், மழையும் இருக்கும். கவலைப்படாதீங்க. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இடி மின்னல் அதிகமாக அதிகமாக காணப்படும். வெயிலும் அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும். அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை இருக்குது. வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அதிகமான மழை. இது எல்லா இடங்களுக்கும் அதிகமான வெப்பமும் காணப்படும், மழை அளவும் காணப்படும். ஸோ அடுத்தபடியாக தற்பொழுது காற்று சுழற்சி சுமுத்திர தீவு அருகே, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கே எழுநூறு கிலோமீட்டர் அப்பால் நிலை கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கை நோக்கி நகர இருக்கிறது. இலங்கை மற்றும் தென் தமிழகம், தமிழகம் நோக்கி நகர இருக்கிறது. அந்த காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து முதல் நிகழ்வு, அதாவது வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கோடையில் ஒரு சிஸ்டம் வருது, முதல் நிகழ்வு. இந்த சிஸ்டம் என்ன பண்ணும்னா அதிகமான மழை கொடுக்கலாம். இந்த இலங்கையில் மிக கனமழை கொடுக்கும். இலங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா மிக கனமழை கொடுத்திருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை ஈஸியாக அந்த வெளி சுற்று காற்று எட்டி பிடித்து அதிகமான மழை கொடுக்கும். வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை, அவ்வப்போது கனமழை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கேயும் மழை இருக்கும். டெல்டா தென் மாவட்டம், டெல்டாவில் தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டம் கடலோர பகுதியில் அதிகமான மழை பொழிவு மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம். தென் கடலோர மாவட்டம் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம் வரக்கூடிய நாட்களில்.
தென் மாவட்டம் முழுவதுமே மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடத்துல வேணால் தென் மாவட்டங்களில் பதிவாகலாம். ஆனால் தென் மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கு மிதமான மழை அவ்வப்போது கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் இங்கெல்லாம் லேசான மழை அவ்வப்போது கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதேபடியே இப்போ மார்ச் முதல் வாரத்தில் ஒரு சிஸ்டம் வரப்போகிறது. அது பிப்ரவரி இருபத்தேழு தொற்றும். இருபத்தெட்டு மார்ச் முதல் வாரம் ஒரு நாலாம் தேதி வரைக்கும் நல்ல மழை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் இருக்கும். அதுக்கப்புறம் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் மீண்டும் இடிமழை தொடங்கும். எனவே இந்த ஆண்டு கோடையில் முதல் சிஸ்டமே ஒரு மகிழ்ச்சி கொடுக்க வருகிறது. அந்த நிகழ்வு கோடை காலத்தில் இப்போ தான் முதல் முறையாக வருது. எப்போதுமே கோடை காலத்தில் வளிமண்டல சுழற்சிகள், அதுக்கப்புறம் மே மாதம் பார்த்திங்கன்னா ஒரு புயல் ஒன்று உருவாகி ஆந்திரா நோக்கி போகும், தெற்கு ஆந்திரா, வட இந்தியா நோக்கி போகும். இப்போ நம்ம தமிழகம் நோக்கி வருவது இதுதான். கோடையில் ஒரு வலுவான நிகழ்வாக தாழ்வு சுழற்சியாக வருகிறது. அது வரும்பொழுது காற்று வலுவாக வீசலாம். அந்த நிகழ்வு வரும்பொழுது காற்று மணிக்கு ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் கடல் பகுதியில் வீசலாம். இலங்கை தென்கடலோரம், வ வடகடலோர கடலோர மாவட்டங்களில் வலுவான தென்றல் காற்று வீசும். மழை பெய்யும் பொழுது சாரல் மழையுடன் காற்றும் வலுவாக வீசலாம். எனவே கவனமாக இருங்க. மீனவர்கள் கவனமாக இருக்கும். மீனவர்கள் கடல் கொந்தளிக்கலாம். இது வந்து புயல்லாம் கிடையாது. அந்த வரும்பொழுது கொஞ்சம் புயல் காற்று போல் அடிக்கும், அவ்வளோதான். எனவே மீனவர்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லுங்க, ஆனால் கவனமாக செல்லவும். மணிக்கு நாற்பது முதல் ஐம்பதாறு கிலோமீட்டர் வரைக்கும் வேகத்தில் வலுவான காற்று வீசலாம். மேலும் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதமே அதிகமான வெப்பநிலை பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ வந்து திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வட உள் மாவட்டங்களில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு டிகிரி வரைக்கும் தொடுகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பதாக மாறும். இனிமேல் குறையாதுங்க, வெப்பநிலை அதிகம் தான். இனிமேல் சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் கோடைக்காலம் என்பதனால நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். வெயிலோடைய தாக்கம் அதிகரிக்கும். இனிமேல் இந்த அனல் காற்று, வெப்ப காற்றெல்லாம் அதிகமாக வீசும். ஏன்னு கேட்டிங்கன்னா குளிரலை உயர் அழுத்தங்கள் எல்லாமே வட இந்தியா விட்டு விலக போகிறது. ஸோ இதனால் இப்போ குளிர்காற்று அடித்தாலே அது வந்து வெப்ப காற்றாக தான் மாறும். குளிர்காற்று உயர் அழுத்தங்கள் இருந்தாலே இனிமேல் வீக்காயிரும். இனிமேல் உயர் அழுத்தங்கள் ஸ்ட்ராங்காக இருக்காது. இருந்தாலும் அது வந்து பெனிஃபிட் கொடுக்காது. அது வந்து வெப்ப காற்றாக தான் அடிக்கும். ஏன்னா மதியம் அதிலிருந்து வரக்கூடிய காற்று காலையில் வேணால் குளிர் காற்றாக இருக்கலாம், ஆனால் மதியம் ஒரு பத்து மணிக்கு மேலே அது வெப்ப காற்றாக மாறி தமிழகம் முழுவதும் வெப்ப அலை மற்றும் அனல் காற்று கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. எனவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை அதிகரிக்கும், வெயிலும் அதிகரிக்கும். நன்றி.